இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எமது அழைப்பை ஏற்று அதிதிகளாக
அன்பான நன்றிகள். அத்துடன் போட்டிகள் இடம்பெற உள்ளன. எமது புதுமுகத்துவாரம் விபுலானந்த வித்யாலய பழைய மாணவர் சங்கம் நடாத்தும் மாபெரும் கிரிக்கெட் சுற்று போட்டியின் இறுதி போட்டியானது இரண்டாயிரத்தி பதி
மட்டக்களப்பு கல்லடி முகத்துவாரம் விபுலானந்த வித்தியாலயத்தினுடைய பழைய மாணவர்களை ஒன்றிணைக்கும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த மாபெரும் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய இறுதி கட்டத்தை நாங்கள் நெருங்கி இடம்பெற காத்திருக்கிறது. அந்த வகையில் இந்த நிகழ்விலே எமதுக்கு அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எமது மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷன் மேலாளர் சுவாமி நீலமாதவன் இன்னாசியார் ஆலய பங்கு தந்தை அருள். இதற்கு அடுத்தபடியாக அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக ரணில் அவரை தொடர்ந்து எமது கிழக்கு மாகாண சிரேஷ்ட மாவட்ட விளையாட்டுத்துறை உத்தியோகத்தர் திரு வி ஈஸ்வரன் ஐயா அவர்களை அன்போடு கூட அழைக்கின்றோம் அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக. அவரை தொடர்ந்து அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக நாம் அன்போடு கூட அழைப்பது எமது அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக எமது பாடசாலையுடைய பழைய மாணவர்கள். இதனைத் தொடர்ந்து அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக எமது வித்தியாலயத்தினுடைய முன்னாள் இதனைத் தொடர்ந்து அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக எமது கல்லடி முகத்துவாரம் ஆர்டிஎச் சார்பாக ஒருவரை வந்து ஏற்றி வைக்குமாறு ஆர்டிஎஸ் சார்பாக நிரோஷன் அவர்களை அன்போடு கூட அழைக்கின்றோம். திருமதி லதாமணி அவர்களை அன்போடு கூட அழைக்கின்றோம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்றினை ஏற்றி வைப்பதற்காக நடைபெற்று முடிந்த கிரிக்கெட் சுற்று போட்டியின் எமது இந்த போட்டி நிகழ்ச்சிக்கு தனது அனுசரணையை வழங்கிக் கொண்டிருக்கின்ற
கொடியை ஏற்று அனைவரும் எழுந்து நிற்கவும். நடைபெற உள்ளது. எனவே பாடசாலை அதிபர் அவர்களையும் ஆன்மீக
நிகழ்வுக்கு அனைத்து அதிதிகளையும் வரவேற்று எமது வரவேற்பு நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது மைதானத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. அனைத்து அதிதிகளையும் கலந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்
அழைக்கின்றோம். அத்துடன் பழைய மாணவர் சங்க நிர்வாக உறுப்பினர் ஒருவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். நிர்வாகம் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
வித்தியாலயத்தின் சார்பாக தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சையிலே தோற்றி சங்கீத கதிரை மற்றும் போல் பாசிங் மற்றும் கயிறெழுத்தல் போன்ற நிகழ்ச்சிகள் மைதானத்திலே தற்பொழுது மைதானத்திலே ஆண் பெண் இருபாலருக்குமான மாணவர்களை உற்சாகமாக அவர் பரிகோஷத்தினை வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்பாய் கேட்டுக் கொள்கின்றோம். அந்த கௌரவத்தினை எமது வித்தியாலயத்தினுடைய அதிபர் மற்றும் எமது பாடசாலையுடைய பழைய மாணவர் சங்க நிர்வாகத்தினர் மற்றும் எமது பாடசாலையுடைய பிரதி அதிபர் அனைவரையும் அன்போடு கூட.
எமது அதிதிகள் கயிற்றினை பிடித்து போட்டிகளை ஆரம்பித்து வைப்பார்கள். ஆம், போட்டி விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இரண்டாயிரத்தி பதினாலாம் பார்ப்போம் யாரு.